விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வண்ண வண்ண விநாயகர் சிலைகளின் விற்பனை களை கட்டியுள்ளது. போதிய இடவசதி இல்லாததால் வெளி மாநிலங்களில் இருந்து சிலைகளை வாங்கி வந்து விற்பனை செய்யும் நிலைக்கு தமிழக சிலை வியாபாரிகள் தள்ளப்பட்டுள்ளனர். இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று விநாயகர் சதுர்த்தி. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவை கொண்டாடுவதன் மூலம் வளம் நலம் செழித்து குடும்பத்தில் மகிழ்ச்சி ஆகியவை கிடைப்பதாக மக்கள் நம்புகின்றனர். இந்தியாவை பொறுத்தவரை பெருமளவில் மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கோவா ஆகிய மாநிலங்களிலும் இந்தியா மட்டுமின்றி நேபாளம், அமெரிக்கா, மொரீஷியஸ் உள்ளிட்ட நாடுகளிலும் விநாயகர் சதுர்த்தி சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதற்கான விநாயகர் சிலை விற்பனை தற்பொழுது களை கட்டி உள்ளது. சென்னையை பொறுத்தவரை கைவினைப் பொருட்களுக்கு பெயரெடுத்த ஓட்டேரி கொசப்பேட்டையில் விநாயகர் சிலைகள் விற்பனையில் வியாபாரிகள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அரையடி விநாயகர் சிலை முதல் பத்தடி விநாயகர் சிலை வரை உள்ளதாகவும் முப்பது ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். சிறியது முதல் பெரியது வரையிலான பல வண்ணங்களில் வித்தியாசமான கோணங்களில் உள்ள விநாயகர் சிலைகள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து வருவதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
ஜனங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் மாடல் மாடலாக வந்து விநாயகர் எதிர்பார்த்துன்னு தான் இருக்குது. நாங்களும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். குவாலிட்டி கொடுக்குறோம் அவங்களுக்கு எதிர்பா அதுக்கு முன்னாடி வந்து ஆயில் கலர் கொடுத்துருந்தோம். அது இப்போ வந்து தடை செஞ்சதுனால இப்போ வாட்டர் கலர்லேயே நல்ல ஒரு கலர் கலராக இப்போ கொடுத்துட்டுருக்கோம். அவங்களுக்கு திருப்திகரமாக தான் கொடுத்துட்டுருக்கோம். அடுத்த வருஷமும் இன்னும் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி மாடர்ன் குவாலிட்டியும் கண்டிப்பாக கொடுப்போம். இங்கே பெரிய விநாயகர் பார்த்திங்கன்னா மூணு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் சிலைகள் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சின்னதில் பார்த்தீங்கன்னா அரை அடியிலேருந்து அஞ்சு ஒரு நாலு அடி மூணு அடி வரைக்கும் எங்ககிட்ட சிலை இருக்குது.
சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத வண்ணம் ரசாயனத்தை தவிர்த்து இயற்கையாக நீரில் கரையக்கூடிய வகையில் பேப்பர் அட்டைகளை மட்டுமே பயன்படுத்தி விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கேற்ப களிமண்ணால் ஆன சிலைகள் நியாயமான விலையில் தரமாக செய்து கொடுத்து வருவதாகவும் கூறுகின்றனர். கொரோனா பெருந்தொற்று காரணமாக சுணக்கமாக இருந்த தொழில் மீண்டும் அதன் நிலையை படிப்படியாக அடைந்து வருவதாகவும், ஆனால் விநாயகர் சிலைகளை உருவாக்குவதற்கு தேவையான இடவசதியும் விநாயகர் சிலைகளை விற்பதற்கான மைதான வசதியும் இல்லை எனவும் வேதனை தெரிவிக்கும் விவசாயிகள் ஆளும் திமுக அரசு கைவினை தொழிலாளர்களை கண்டுகொள்வதில்லை என வருத்தம் தெரிவித்தனர்.
பெரிய கோரிக்கை அப்படின்னா எங்களை இந்த தொழில் for example seven hundred plus Vinayagar வந்து பிஃபோர் லாக்டவுன் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் தான் இருக்குது டோட்டலாகவே. பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு நாலஞ்சு பேர் இந்த தொழில் செய்கிறதே விட்டுட்டாங்க. எதுக்காக விட்டாங்கன்னா இடம் இல்லை.
ஸோ காசு இங்கே வந்து கொடுக்க முடியல. ஸோ இங்கே வைக்கிறதுக்கு பர்மிஷனும் தரமாட்டுறாங்க. பர்மிஷன் வச்சாலுமே அதை வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. நெருக்கடி கொடுக்கும்போது இந்த ஒரு பத்து விநாயகர் நான் வைக்கும்போது பத்து விநாயகர் எடுன்னு சொல்கிறாங்க. ரோட்டில் வைக்காத, டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றாங்க. ஆனால் எல்லா கட்டுப்பாடும் எங்களுக்கு இடம் கொடுத்தா நாங்கள் ஏன் ரோட்டில் வைக்க போகிறோம்? முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, குடோன் காசு இருக்கிறவங்க வைக்கிறாங்க. ஆனால் இந்த தொழில் செஞ்சு அதில் இன்வெஸ்ட் பண்ணி அதுதான் வாழ்வாதாரமாக பண்ணுற யாருக்குமே காசு கிடையாது பெருசாக.
ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாத விநாயகர் சதுர்த்திக்காக ஜனவரி மாதத்திலிருந்து தாங்கள் தயாராகி வருவதாகவும் தங்கள் நிலையை பல முறை எடுத்து கூறியும் கண்டும் காணாமல் ஆளும் அரசு இருப்பதாக வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதன் காரணமாக பல்வேறு வியாபாரிகள் தொழிலை கைவிட்டு வேறு தொழிலுக்கு சென்றுவிட்டதாகவும், பெரிய சிலைகளை செய்ய இங்கு இடவசதி இல்லாததன் காரணமாக ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்து சிலைகளை வாங்கி வருவதாகவும் வேதனை தெரிவித்தனர். எனவே விநாயகர் சிலைகளை உருவாக்குவதற்கான இடவசதியும் அதனை விற்பதற்கான மைதான வசதியையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதே விநாயகர் சிலை வியாபாரிகளின் கோரிக்கையாக உள்ளது.
பண்டிகை என்றாலே கொண்டாட்டம்தான். அதிலும் விநாயகர் சதுர்த்தி என்றால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உற்சாகமாகி விடுகிறார்கள். சிறியது முதல் பெரியது வரையிலான அளவுகளில் பல்வேறு வண்ணங்களில் வித்தியாசமான கோணங்களில் தயாரிக்கப்படும் விநாயகர் சிலைகள் பொதுமக்களை கவரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவிக்குமாருடன் செய்தியாளர் லாவண்யா ஜீவானந்தம்.